இருக்கு, தரமான சம்பவம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கனியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு அதோட தலைவியா இருந்துகிட்டு எல்லார் மண்டையும் கழுவிக்கிட்டு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தரமான பதிலடியை VijaySethupathi கொடுக்கணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல கனிக்கு தரமான சம்பவங்கள் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கனியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரொம்பவே அன்பானவங்க, பாசமானவங்க, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க, ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருந்துச்சு. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அவங்களோட உண்மையான முகம் வெளிவர தொடங்குது. அதாவது அவங்கள பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சு அவங்கள கைக்குள்ள போட்டு இவங்க காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தா இவங்களுக்கு பொறுக்கவே மாட்டிருக்கு, இது வயித்தெரிச்சல் வந்துருது. அதுலயும் குறிப்பா சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பார்த்தாலே இவங்களுக்கு பத்திக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இவங்க டாஸ்க்குக்காக என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா சாப்பாடு விஷயத்துல கனியோட கேவலமான கேம் பிளே மக்களுக்கு கனி மேல வெறுப்பை விதைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, போன வாரமும் இதே தப்பை தான் கனி பண்ணாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறதுக்காக சிக்கன் வருது. அந்த சிக்கன் அவங்க எப்படா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதோட உப்பள்ளி கொட்டுறாங்க. இருந்தாலும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களை பொறுத்தளவுல ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த உப்பு சிக்கனையும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இதை பத்தி VijaySethupathi போன வாரமே கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Vijay TV ப்ராடக்ட்டுக்கு எதிராக கொஞ்சம் அமுக்கி தான் வாசிப்பாரு. அந்த வகையில போன வாரம் கனிக்கு எதிராக எந்த கேள்வியுமே எழுப்பப்படல. நம்ம செஞ்ச எவனும் கேட்கறதுக்கு ஆளே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி இந்த வாரமும் கனி அவங்களோட கேவலமான ஆட்டத்தை தொடங்குனாங்க. ஆமாங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடவே செய்யணும். ஆனா கனியை பொறுத்தளவுல கேமை சுவாரஸ்யப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல எப்பா ஸ்டவ் பத்த வச்சுதான் எதுவும் சமைக்க கூடாது, கஞ்ச குடிக்கலாம், நீங்க எல்லாரும் கஞ்சி குடிங்க, அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் சாப்பிட சொல்றாங்க. அவங்க சாப்பிட்டதுல கூட தப்பு இல்லைங்க. அதே நேரத்துல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சாப்பிட வச்சிருந்த கஞ்சில இருக்கிற உப்பு எல்லாத்தையும் கொட்டுறாங்க. சரி, கொட்டுனா கூட கழுவி சாப்பிடலாம்ல, கஞ்சி தானே, தண்ணியில கூட ரெண்டு தண்ணி அலசி சாப்பிடலாம். ஆனா அப்படியும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சாதத்தை மையா மசிக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவு மசிச்சுட்டு கெமிக்கிட்டையும் எஃப்ஜே கிட்டையும் எப்பா தண்ணி மாதிரி ஆக்கிருங்க, சோறு தனியாவே வரக்கூடாது அப்படிங்கிற அளவு கேவலமா வன்ம குடோனா மாறி கனியோட கேம் பிளே இருந்துச்சு. இதுக்கு எதிராக VijaySethupathi கண்டிப்பா கேள்வி எழுப்பையே ஆகணும் அப்படிங்கறதான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. அது மட்டும் இல்லாம சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்த சாக்லேட் டிப்பையும் எடுத்து ஒளிச்சு வச்சாங்க. பார்வதி கண்டுபிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் கனிதான் திருடினாங்க அப்படிங்கிறதுக்கான குறும்படம்லாம் இன்னைக்கான எபிசோட்ல போட்டு காட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு கனிக்கு ஒரு குறும்படம் போட்டு தரமா வச்சு செய்யணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருக்குது. ஏன்னா கனியை பொறுத்தளவுல சாப்பாடு விஷயத்துல மட்டும் விளையாடலாங்க, எல்லாரோட எமோஷன்ல விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நேருக்கு நேரம் நின்று சண்டை போடுற எதிரிய கூட நம்பலாங்க, தோல்ல கை போட்டு முதுகுல குத்துற துரோகியை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கனி Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் அன்பு அப்படிங்கிற வலையில விழ வச்சு அவங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா டாஸ்க்லயும் பாத்தீங்கன்னா தெரியும், பாரு தாண்டா நம்மளோட முதல் டார்கெட்டு, பார்வை காலி பண்ணிட்டு நமக்குள்ள விளையாண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு யாரு டார்கெட்டா இருக்கிறாங்களோ அவங்கள காலி பண்றதுக்காக அவங்கள நம்புற சில போட்டியாளர்களை வச்சு ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு எதிராக VijaySethupathi இன்னைக்கு கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட கேம் பிளேயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.